Athithi bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று தேய்பிறை சஷ்டி. செவ்வாய்க்கிழமையோடு வருவது இன்னும் சிறப்பானது. இன்று மாசி மாத தேய்பிறை சஷ்டி இரவுக்குள் இந்த ஒரு மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து நீங்க உச்சரித்தால் பதினாறு வகை செல்வங்களும் உங்களை தேடி வந்து கிட்டும். அவ்வளவு அற்புதமான ஒரு நாள் மாசி மாதத்தில் வருது. இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு தேய்பிறை சஷ்டினே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது அதற்கான பலன் உங்களுக்கு முழுவதுமாகவே கிடைக்கும். என்ன மந்திரம், எப்படி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செஞ்சோம்னா நலன்கள் அனைத்தும் பெருகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. மாசி மாதத்தில் வருகின்ற இவர் இன்று தேய்பிறை சஷ்டி. முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள்ல இந்த சஷ்டி ரொம்ப விசேஷமானது. முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், அவரை நம்பி நாம் வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக அவர் நம்மை அரவணைப்பார். அவருக்குரிய இந்த சஷ்டி தினங்கள்ல நாம் அவருக்குரிய கந்த சஷ்டி கவசத்தை விடாம நம்ம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம சொல்லி வந்தோம்னா அதற்கான பலன்கள் ஏராளம். உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். தீராமல் இருக்கக்கூடிய நம்ம பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பார். வினைகள் முடிந்து எல்லாம் சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானை நம்பி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லைன்னு சொல்லி அதை நம்பி நாம் வழிபட்டு வந்தவர்கள் நிறைய பேர். எல்லாருமே இது வெறும் வெற்று வார்த்தை கிடையாது. இதுல பல அர்த்தங்களும் அனுபவங்களும் பொதிந்து இருக்குது. பக்தர்கள் கேட்கும் வரங்களை வாரி கொடுக்கும் கருணை ஊற்றாகவும் அந்த முருகர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலை நம்பி வழிபாடு செஞ்சவர்களுக்கு வினைகளை போக்கும் இறைவனாகவும் இருப்பவர்தான் இந்த கந்த கடவுள். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலை அவர் கூடிய விரைவிலேயே நிறைவேற்றக்கூடிய சக்தி நிச்சயமாக அவர் அருளால் நமக்கு கிடைக்கும். இப்ப முருக பெருமானுக்குரிய விரதங்கள்ல முக்கியமானது இந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்துல வந்து நம் விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகள் கிடைக்கும். சுருக்கமா சொல்ல போனா நமக்கு தெரிஞ்சது புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு. ஆனா சஷ்டி விரதங்கள் நாம் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா எத்தனையோ வருடம் திருமணத்தில் வந்து தடை இது எல்லாம் நீங்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பும் முருகன் அருளால் நமக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம தொடர்ந்து முருகப்பெருமானை நினைத்து நெய்விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம்னா கடன் தொல்லை அகன்று வறுமை ஒழியும். வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க இந்த சஷ்டி நாட்களை நீங்க யாருமே தவற விட்டுறாதீங்க. சஷ்டி தினம் வந்து திதி வந்து ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு சஷ்டி திதி வரும். அப்போது நம்ம முருகனை வழிபட்டோம்னா எண்ணற்ற பலன்கள் நம்மளை தேடி வரும். இப்போ சஷ்டி திதி வந்து காலை மாலை ரெண்டு நேரங்கள்லையுமே நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பானது. சஷ்டி இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி இருக்கிறதுனால உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமான் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் அவருக்காக ஏதோ ஒரு பாடலை நீங்கள் படிங்க. ஏன்னா பாடலை வந்து பாடி நம்ம அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார் முருகப்பெருமான். திருப்புகழ் பதிகம், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இதில் ஏதாவது ஒரு இதை எடுத்துட்டு நீங்கள் பாராயணம் செய்யுங்க. குறிப்பாக உங்கள் மனதில் என்ன வேண்டுதல் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட திருப்புகழை நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயம் முருகனை நோக்கி நீங்கள் ச பாடும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி. செவ்வரளி பூக்களை முருகனுக்கு சூடி சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை பழம் அந்த சா சாறு கலந்த சாதம் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் படைக்கலாம். அது செய்ய முடியலைன்னா பால் பழம் ஏதாவது ரெடி பண்ணி வச்சு முருகனுக்கு படைச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசி மாதத்தில் வர்றது இன்னும் சிறப்பானது. இந்த தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எல்லாருமே முடிஞ்சவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க காலை இல்லைன்னா மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது சற்று கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினங்களில் வந்து முக்கியமாக இந்த மாசி மாதத்தில் இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகன் அருளால் பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பி அவரை நினைச்சு நீங்கள் வேண்டுங்க, நிச்சயம் நல்ல அருள் கிடைக்கும். இப்போ முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிடைப்பதற்கு அருணகிரிநாதர் கொடுத்த திருப்புகழ் மந்திரத்தில் சொல்ல வேண்டும். அதாவது அந்த திருப்புகழ்ல வந்து தொள்ளாயிரத்தி நாலாவது பா பதிகம் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய மனம் மொத்தமாக முருகனை சரணடைந்து அவர் அவரைத்தான் நீங்கள் மனதார நினைச்சு நீங்கள் வேண்டிக்கணும். முருகனின் பால் நீங்கள் அந்த பாடலை நீங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாக அவரன்பால் நமக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். இது எங்களுக்கு பாட்டெல்லாம் படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவ்வளவு ஆற்றல் நிறைந்த சரவண பவ இந்த மந்திரத்தை மட்டும் உங்கள் வாயால் உச்சரித்து நீங்கள் சொல்லுங்க, நன்மைகள் பெருகும். மாசி மாதம் இந்த தேய்பிறை சஷ்டியான இன்று முருகப்பெருமான் புகழை சொல்லும் சரவண பவ எனும் மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரித்து வழிபாடு செய்யலாம். அதில் இருக்கும் எல்லா எழுத்துக்களுமே ஆற்றல் படைத்தது. அதை நம்பி சொன்ன சொன்னோம்னா நலன்கள் பெருகும். இன்று இரவுக்குள் முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து இந்த சரவணபவ மந்திரத்தை நீங்கள் மாலை நேரத்தில் உட்கார்ந்து படித்து அவருக்காக விருப்பமான படையல்கள் இட்டு நெய்விளக்கு ஏற்றி செவ்வரளி மலர்கள் சூட்டி நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி வைப்பார். உங்களுடைய வேண்டுதலும் கூடிய விரைவிலேயே நடைபெறும். எத்தனையோ பாடல்கள்லாம் முருகப்பெருமானுக்காக இருக்குது. அதெல்லாம் தெ தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே நிச்சயமாக முழு அன்போடு சொல்லும் பொழுது நிச்சயமாக அது நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி.